வணக்கம். இது நாடும் ஏடும் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியின் விருந்தினர்களாக பத்திரிகையாளர் கோவி லெனின் மற்றும் எழுத்தாளர் மனுஷ்யபுத்திரன் இருவரும் நமது அரங்கிற்கு வருகின்றிருக்கிறார்கள். இருவரையும் வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். இன்றைய செய்தித்தாள்களில் முதன்மை இடம்பெற்றிருக்கிற பல செய்திகளில் தேர்தல் களம் சூடுபிடித்திருக்கிற நிலையில் நேற்று திமுக தலைவரின் திருச்சி தேர்தல் பிரச்சாரம் மிகப்பெரிய கூட்டத்தை தொலைக்காட்சிகளில் நாம் பார்க்கும்போது தெரிந்தது. மிகப்பெரிய கூட்டம் இருந்தது. இந்த கூட்டத்தில் அவர் பேசிய பேச்சுகளில் பிரதானமாக குறிப்பிடத்தகுந்ததாக நீங்கள் கருதுவது எதை? எடப்பாடி, Modi இந்த இருவரும் தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு தீங்கிழைக்கிறார்கள் என்பதை தொடர்ந்து வலியுறுத்தி வந்து வருகிறார். நேற்று திருச்சி கூட்டத்திலும் அதை பேசினார்.
ஆமாம்,
அதில் குறிப்பிடத்தகுந்தது எதுன்னு எதை கருதுறீங்க நீங்க?
அது வந்து பெரம்பலூர் தொகுதிக்கு உட்பட்ட அந்த கூட்டம், அது அது முசிறியில் நடக்குது.
கூட்டம்
நீங்கள் சொன்ன மாதிரி அது ஒரு மிகப்பெரிய கூட்டம். அது மூன்று பொதுக்கூட்டங்கள் இது வரைக்கும் அவர் தொடங்க முத நாள் தொடங்குனதுலேருந்து வந்திருக்காரு. ஒன்றை ஒன்று மிஞ்சுகின்ற அளவில் அந்த கூட்டம் இருக்குது. இது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இயல்பாக இருக்கிறது தான். வந்து கலைஞர் இருக்கும் பொழுதும் இப்படி தான், எங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ அது ஒரு பிரம்மாண்டமாக தெரியும், அடுத்தது பார்த்தா இன்னும் அதை விட இருக்கும். அது திமுக தன்னுடைய அந்த வலிமையை காட்டுகிறது. கலைஞர் இல்லாத சூழலிலும் மு க ஸ்டாலின் தலைமையிலும் அது காட்டுது அப்படிங்கிறத பார்க்குறேன். அவர் இந்த தேர்தலை பொறுத்தவரை அவர் ரெண்டு விஷயங்களை தான் அவர் வந்து ரொம்ப இதாக எடுத்துகிட்டு போகிறார். மத்தியில் இருக்கின்ற Modi தலைமையிலான பாசிச பாஜக அரசு, தமிழ்நாட்டில் எடப்பாடி தலைமையில் இருக்கக்கூடிய அந்த அதிமுகவின் ஊழல் அரசு, இந்த ரெண்டும் வீழ்த்தப்படணும். அதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த தேர்தல் களம் நாடாளுமன்ற தேர்தலுடன் சேர்த்து நடைபெறுகின்ற சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலும் அப்படிங்கிறதுங்கிற பொழுது அதுக்கான களம் இருக்குது அப்படிங்கிறதான் அவர் சொல்கிறார்.
பதினெட்டு தொகுதிகளுக்கு
நேற்றைய கூட்டத்தில் அவர் முக்கியமாக முன் வச்சிருக்கிறது வந்து ஒரு கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்காரு.
Modi எடப்பாடி ஒரு உதவாக்கரை
இருவருமே Modi யும் எடப்பாடியும் மோ மோசமானவர்கள் அப்படிங்கிற மோசமான ஒரு ஆட்சியை கொடுக்குறாங்க அப்படிங்கிற துணியில் அதை சொல்கிறதோட Modi ஒரு சர்வாதிகாரி, எடப்பாடி ஒரு உதவாக்கரை அப்படிங்கிறத பயன்படுத்துகிறார்.
என்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தினார்.
அதுக்கு என்ன அப்படின்னா, குஜராத் வந்து அந்த கோத்ரா நிகழ்வுக்கு பிறகு நடந்த அந்த கொடூரங்களில் வந்து Modi அரசு கடைபிடித்த முறை, அப்படி கடைபிடித்தது வந்து எத்தனை உயிர்களை பழிவாங்கியதுங்கிறது நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட நிலையில் அந்த கோத்ரா தொடர்ச்சியாக நடந்த குஜராத் கலவரங்களில் வந்து Modi க்காக ஆதரவாக இருந்தவர் அத்வானி. அப்பொழுது வாஜ்பாய் வந்து கண்டிக்கிறார், அத்வானி ஆதரவாக இருக்கிறார். இன்றைக்கி அந்த அத்வானியை தூக்கி ஓரமாக போட்டுட்டு இவர் தன்னை தன்னை தன்னுடைய சுயலாபத்திற்காக எதையும் செய்யக்கூடியவருங்கிற அவரையும், அதே இடத்துல இங்கே பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி கொடூரம், இதை வந்து அவர் ரொம்ப குறிப்பாக சுட்டி காட்டுறார். ஏன்னா அது வந்து ஏதோ ரெண்டு நாள் செய்தி அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அது வந்து தம் ஏழு ஆண்டுகளாக நடந்திருக்கின்ற ஒன்றுங்கிறப்ப ஆட்சியாளர்கள் அதை பற்றி பேசவே மறுக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப அழுத்தமாக சொல்லி, அப்படிப்பட்ட நிலையில் Edappadi Palanisamy என்பவர் அவர் வந்து சசிகலா அவருடைய காலில் விழுந்து அந்த பதவியை பெற்றார்.
தவழ்ந்து சென்று பெற்றார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
ஆமாம், விழுந்து என்பதை விட தவழ்ந்துங்கிறத ரொம்ப அழுத்தமாக அவர் சொல்லி, அது அப்படிப்பட்டவர் இப்போ தன்னுடைய சுயலாபத்துக்காக இப்படி ஒரு ஆட்சி இருக்கு, என்ன நடந்திருக்கு இவங்களுடைய இதில் என்ன அப்படிங்கிற கேள்வியை அவர் வைக்கிறார். எனவே இந்த ஒரு நான் பார்க்குறது வந்து ஒரு ஷார்ப் கிரிட்டிசிசம் அப்படிங்கிற மாதிரி வந்து கூர்மைப்படுத்திருக்க இலக்க இல்லை, இந்த தேர்தலில் மக்கள்கிட்ட என்ன சொல்லணுமோ அப்படிங்கிறது அது போகுது.
ஒரு குறிப்பான இலக்கணம், எதிர்கட்சின்னு ஒரு பொத்தாம் பொதுவாக இல்லாம திருத்தமா சொல்கிறார். கோத்ரா பற்றி திரு லெனின் குறிப்பிட்டார். கோத்ராவை பற்றி இன்றைக்கு வந்திருக்கிற செய்தி, ஒரு கோத்ராவை தொடர்புடைய ஒரு செய்தி, பிரதமர் Narendra Modi யின் வாழ்க்கை கதை திரைப்படமாக வெளிவரவிருக்கிறது. தேர்தலுக்கு சில நாட்கள் முன்னதாக அதை வெளியிடுறாங்க. வழக்கமாக தேர்தல் பிரச்சாரத்துக்கான தேதி முடிவடைந்த பின்னர் இந்த தலைவர்கள் பற்றின பேனர்கள் கூட பொதுவாக அகற்றப்படுது. ஆனால் அவர் திரைப்படம் வெளியிடப்படுகிறது. காரணம், திரைப்படம் வெளியிடுவதற்கு தேர்தல் ஆணையம் தலையிட முடியாது, தடை போட முடியாது. அப்படி ஒரு லூப் ஹோலை அவங்க பயன்படுத்திட்டு சினிமா வெளியிடுறாங்க. அந்த திரைப்படத்திற்கான ட்ரெய்லரில், முதலில் வெளியிடப்பட்ட திரை ட்ரெய்லரில் கோத்ரா சம்பவத்துக்காக நீங்க வருத்தப்படுறீங்களா அப்படின்னு Modi கிட்ட ஒரு கேள்வி, Modi யா நடித்தவர்கிட்ட ஒரு கேள்வி, அவர் அதுக்கு பதில் சொல்ற மாதிரி ஒரு ஒரு காட்சி இருந்தது. இரண்டாவதாக வெளியிடப்பட்ட இறுதிக்கட்ட ட்ரெய்லரில் அப்படி ஒரு வார்த்தையே இல்லை, கோத்ரான்ற வார்த்தையை நீக்கியிருக்காங்க. இது இது இதை பற்றி நீங்க என்ன பார்க்குறீங்க? இந்த மோடி வாழ்க்கை கதை படம், அதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
அது மோடி அவர்கள் ஏதோ இப்பொழுதுதான் முதல் முதலாக அவரை பற்றி ஒரு படம் வருவது போல நீங்கள் சொல்கிறீர்கள். அவர் ஐந்து வருடமாக காட்டியதே படம்தான் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது.
படம் காட்டின
இன்னொன்று, எதிர்க்கட்சிகள் வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அவரை பற்றிய விமர்சனம் என்பதே அவர் விதவிதமான வேஷங்களில் தோன்றக்கூடிய மிகச்சிறந்த ஒரு நடிகர் என்பதைத்தான் தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் சொல்லிக் கொண்டு வந்திருக்கின்றன. நேரத்திற்கு ஒரு வேஷம் போடுவார், அல்லது சமயத்திற்கு ஒரு நாடகம் ஆடுவார். திடீர் அதாவது இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட இது மலமல்லும் தொழிலாளிகள், துப்புரவு தொழிலாளிகள், அவர்களுக்கான கோரிக்கைகளை முன்வைத்து இந்தியா முழுக்க எவ்வளவோ போராட்டங்கள் நடந்திருக்கின்றன. எவ்வளவோ அவர்களுடைய அந்த தொழிலுக்கு நீதிமன்றமே தடை செய்த பிறகும் கூட அரசு சார்ந்த ரயில்வே துறை போன்றவற்றெல்லாம் கூட அவர்கள் அப்படி கையால் மலம் அள்ளக்கூடிய அந்த தொழில் நடந்து கொண்டிருக்கிறது என்றெல்லாம் போராட்டம் நடக்கிற போது அதை பற்றியெல்லாம் கண்டுகொள்ளாதவர் திடீரென போய் துப்புரவு தொழிலாளிகளுடைய காலை போய் கழுவுவார். இது ஒரு ஒரு மிக அவருடைய ஸ்கிரிப்டில் இதெல்லாம் ஒரு பகுதி. அவர் மேடையில் பேசுகிற சவுகிதார் வந்துட்டு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கே ஒரு செய்தி வந்திருக்கிறது.
கடைசியாக அவர் போட்டுக் கொண்டிருக்கிற வேடம் சௌகிதார்.
சவுகிதார்களுடைய நிலைமை, அந்த காவலர்களுடைய நிலைமை எவ்வளவு பரிதாபமாக இருக்கிறது, சம்பளம் கூட அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்கிற ஒரு செய்தி வந்திருக்கிறது. ஆனால் தன்னை சவுகிதார் என்று அழைத்துக் கொள்வார்.
ஜார்க்கண்டில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட சௌகிதார்களுக்கு சம்பளம் இல்லை நாலு மாசமா.
மேற்பட்டவர்கள். இதுல பெரிய வேடிக்கை இதுல பெரிய வேடிக்கை என்னவென்றால், இந்த சவுகிதாரை இவர் இதற்கு முன்னால் ஒரு பெரிய வேஷமும் இவர் போட்டிருக்கிறார். மன்மோகன் சிங் அவர்களை பற்றி இவர் கிண்டலாக பேசுகிற போது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரைம் மினிஸ்டருக்குள்ள எந்த இதுவும் இல்லை, அவர் ஒரு வாட்ச்மேனை போல செயல்படுகிறார் அவர் வந்து என்று கிண்டல் செய்தவர் தான் இந்த மோடி. அப்பொழுது கிண்டலுக்குரியதாக இருந்த அந்த சௌகிதார் பதவி இப்பொழுது வந்து இவருடைய பெருமைக்குரிய அணிகலனாக மாறிவிட்டது.
பெருமை
அப்படி ஒவ்வொன்றாக நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால், திடீரென வந்து ரஃபேல் ஒப்பந்த விவகாரத்தில் நீங்கள் நாட்டு நலன்களையே காட்டிக் கொடுக்கக்கூடிய வகையில் ஒரு போ ஒரு ஊழல் ஒப்பந்தத்தை போடுவார்கள். இது நாட்டின் பாதுகாப்பிற்கு எவ்வளவு பெரிய ஆபத்து இந்த இது போன்ற ஒரு ஒப்பந்தத்தை போடுவது என்பது நம் அனைவருக்கும் தெரியும். போட்டுவிட்டு நான் தான் இந்த தேசத்தினுடைய காவலன் என்கிற ஒரு வேடத்தையும் அவர் அணிவார். அப்படி இருக்கிற போது ஐந்தாண்டுகளாக மோடி நடித்தது எல்லாமே வெவ்வேறு கேரக்டர்ஸ். அது வந்து அப்படி பார்க்கிற போது இந்த ஒரு படத்துல சிவாஜி வந்து ஒன்பது வேடங்கள் நடித்திருப்பார். அது என்ன படம், ஒரு ஒரு புகழ்பெற்ற நவ
நவ
நவராத்திரி.
நவராத்திரி தானே
நவராத்திரியில் ஒன்பது வேடங்களில் நடித்திருப்பார். ஆனால் மோடி இந்த ஐந்தாண்டுகளில் தொண்ணூறு வேடங்களில் நடித்திருக்கிறார். அதை நீங்க வரிசையாக பட்டியலிட்டே சொல்ல முடியும். அப்படி பார்க்கிற போது இங்கே வருகிற போது தமிழ் தமிழனுடைய ரசிகன் நான், தமிழ் என்றால் எனக்கு மிகவும் வந்து ரொம்ப பிடிக்கும், தமிழ் தெரியாத துரதிருஷ்டசாலியாக இருக்கிறேன் என்று இங்கே வந்து நாடகம் ஆடுவார்.
இருக்கிறது.
ஆனால் அங்கே போய் கீழடி ஆய்வுகளை தடுப்பதற்காக என்னென்ன முயற்சிகள் இருக்கிறதோ அவ்வளவையும் செய்வார்கள். தமிழனுடைய செம்மொழி ஆராய்ச்சி நூலகத்திற்குள்ள நிதியை தடுப்பார்கள். அதை கொண்டு போய் வேறு ஏதாவது கொண்டு ஒன்றோடு கொண்டு போய் இணைப்பதற்கு முயற்சிப்பார்கள். இப்படியாக அவர் ஆடாத வே நாடகம் கிடையாது, போடாத வேஷம் கிடையாது. அந்த வரிசையில் அதெல்லாம் அதனுடைய தொகுப்பாக வேண்டுமானால் இந்த படத்தை பார்க்கலாம்.
அப்படியே இப்போ நம்ம தமிழ்நாட்டு வருவோம். நேற்று திமுக தலைவர் ஸ்டாலின் பிரச்சாரத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். அதில் வந்து மு அத்வானியை பற்றி அவரும் குறிப்பிட்டார். ஏன் மோடி ஒரு சர்வாதிகாரி என்று குறிப்பிடுகிறார் திமுக தலைவர் என்றால், மோடி நடந்து கொள்ள விதம் எப்படி அத்வானியை ஓரங்கட்டுகிறார் அப்படின்னா. இப்போ கடைசியாக நேற்று பாஜகவின் முதல் கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் அத்வானிக்கு இருக்கிற இடத்தை பற்றி எல்லோரும் பேசுகிறார்கள். அத்வானியின் வழக்கமாக ஒதுக்கப்படுகிற காந்தி நகர் தொகுதி அவரிடம் வந்து பறிக்கப்பட்டு அமித்ஷாவின் கைகளுக்கு சென்றிருக்கிறது.
அதாவது இன்றைக்கு இந்த ஆட்சியை பற்றி, மோடியை பற்றி மிகப்பெரிய வாக்குமூலங்கள் எதிர்க்கட்சிகள் எல்லாம் சொல்ல முடியாத அளவிற்கு கூட தீவிரமான வாக்குமூலங்களை பாஜகவினுடைய மிகப்பெரிய தலைவர்களாக இருந்தவர்கள் ஜஸ்வந்த் சிங்கா போன்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர் மீண்டும் பிரதமராக வந்தால் அது இந்தியாவினுடைய பேரழிவு என்பதை அவர் இப்ப சமீபத்தில் கொடுத்த அவருடைய நேர்காணலில் கூட சொல்லியிருக்கிறார். எப்படி ஒவ்வொரு அமைப்பையும் அவர் சீர்குலைத்து கடைசியில் தான் ஒற்றை தனிநபர் அதிகாரம் என்ற ஒன்றை நிறுவுவதற்காகத்தான் இந்த அமைப்புகளை எல்லாம் அவர் ஒவ்வொன்றாக அழித்துக் கொண்டு வந்திருக்கிறார் என்பதை கூட நேற்று இரண்டு தினத்துக்கு முந்தைய
இப்படி வெளியில் உள்ள அமைப்புகளை அளிக்கும் அதே நேரம் உள்கட்சியில் இருக்கிற எதிர்குரல்கள், மாற்றுக்குரல்கள், தன் சக நேச சக்திகளை கூட அழித்து ஒற்றை அதிகாரத்தை நிறுவுகிறார்.
இல்லை, அப்படி நிறுவுவதன் மூலமாக தன்னை கேள்வி கேட்பாரற்ற ஒரு நபராக நிலைநிறுத்துவது ஒன்றுதான் அவருடைய நோக்கம். ஆனால் இந்த திரைப்படத்தை பற்றி சொல்வதற்கு ஒன்று இருக்கிறது. என்னவென்று சொன்னால், இன்றைக்கு இந்த படத்தை இப்பொழுது தேர்தல் சமயத்தில் வெளியிடுகிறார்கள். இது மோடியினுடைய புகழ் பாடக்கூடிய ஒரு தரப்பாக அவருடைய புகழை முன்னிறுத்தக்கூடிய ஒரு திரைப்படமாக எடுக்கப்பட்டிருக்கிறது என்பது நன்றாக தெரிகிறது. தேர்தல் ஆணையம் இணைய பிரச்சாரத்திற்கெல்லாம் ரெண்டு நாளைக்கு முன்பாக தடை விதிக்கிறது.
அதில் அவ்வளவு ஜரூராக இருக்கிறார்கள். இந்த படத்தை நிச்சயமாக தேர்தல் காலத்தில், தேர்தலுக்கு ரெண்டு நாட்களுக்கு முன்பு தியேட்டர்கள் திரையிட அனுமதிக்கக்கூடாது, அது எந்த இணையதளத்திலும் அதை பற்றிய விஷயங்கள் இருக்கக்கூடாது என்கிற முடிவுக்கு தேர்தல் ஆணையம் வருமா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. ஏனென்று கேட்டால், நீங்கள் ஒரு பிரியாணி விலையை உட்பட நீங்கள் நிர்ணயிக்கிறீர்கள், ஒரு பூவை எத்தனை ரூபாய்க்கு வாங்க வேண்டும் என்பது உட்பட, ஒரு சால்வையை எவ்வளவுக்கு வாங்க வேண்டும் என்பது உட்பட நீங்கள் நிர்ணயிக்கிறீர்கள்.
தேர்தல் ஆணையம் நிர்ணயிக்கிறது.
ஏன்னா அது மட்டும் இல்லை, இன்றைக்கு இணையத்தில் வரக்கூடிய ஒரு ஸ்டேட்டஸ், ஒரு புகைப்படங்கள் எல்லாம் கண் கண்காணிப்போம் என்கிறீர்கள். அதே போல திரைப்படம் இதுவரைக்கும் தேர்தல் ஆணையம் என்கிற வரையறைக்குள் வந்ததாக தெரியவில்லை. ஆனால் பல விஷயங்களை இவர்கள் இப்போது கொண்டு வந்திருக்கிறார்கள். கட்சி கொடி கட்டி கொண்டு போகக்கூடாது என்றெல்லாம் விதிமுறைகளை கொண்டு வருகிறார்கள் தேர்தலில் போட்டியிடக்கூடியவர்களே. அப்படி இருக்கிற போது நீங்கள் இந்த விஷயத்தில் தேர்தல் ஆணையம் என்ன செய்ய போகிறது, என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பதை மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பார்க்கலாம், தொடர்ந்து பேசலாம். தேர்தல் காலத்தில் தேர்தல் ஆணையம் காட்டுகிற கராரான கெடுபிடிகள் தொடர்ந்துகிட்டே இருக்கு. பணத்தை பிடிக்கிறாங்க, இன்னும் த மனுஷபுத்திரன் சொன்னது போல பிரியாணி விலையை உட்பட தீர்மானிக்கிறாங்க. இப்போ தேர்தல் ஆணையத்திற்கு நேற்று சென்றிருக்கிற இரண்டு புகார்கள், ஒன்று அமைச்சர் ஜெயக்குமார் அதிமுக ஓட்டு போட்டால் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்போம் அப்படின்னு ஒரு இடத்துல பேசியிருக்காரு. அது திமுக அதன் மீது புகார் அளித்திருக்கு, அதை நாங்கள் விசாரித்து நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி ஒரு நம்பக்கூடிய அளவில் தான் தேர்தல் ஆணையத்தின் நடத்தை இருக்கிறதா?
நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா அமைச்சர்கள், அதிமுகவின் அமைச்சர்கள் வந்து அரசு பணத்தில் செய்யக்கூடிய நலத்திட்டங்களை தேர்தலுக்கான திட்டம் அப்படிங்கிறத அவங்களே வெளிப்படையாக பல இடங்களில் ஒப்புக்கொள்கிறார்கள் அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் அப்படின்னு. முதல்ல நாங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டோம், அதாவது பொங்கலுக்கு. அப்புறம் இப்போ ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நாங்கள் வந்து இந்த வறட்சி நிவாரணமாக இல்லை வேறு இதாக கொடுக்குறோம், Modi வேற தரேன்னு இருக்காரு, ஆக எல்லாம் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் வருது அப்படின்னு ஒரு அமைச்சர் பேசுகிறார். இன்னொரு அமைச்சர் வந்து அவங்க தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கிற ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நாங்கள் தருவோம் அப்படின்னு சொல்லி, நீங்கள் அதிமுக ஓட்டு போட்டால் ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும் அப்படிங்கிறது என்ப அப்படி சொல்கிறது என்பது நீங்கள் வந்து தெளிவாக நீங்கள் வந்து வாக்குகளை விலைக்கு வாங்குவது அப்படிங்கிற அர்த்தம் தான் அதில் ஆகுது. ஆனால் அதில் வந்து அப்படி தான் வாங்க முடியும். நான் இப்போ இருக்கிற நிலைமையில அதிமுக அப்படி தான் தன்னுடைய வாக்குகளை அதை தக்க வைத்துக் கொள்ள முடியும்.
வேறு எந்த வகையிலும் மக்கள் ஆதரவு பெற்று வாக்குகளை வாங்க முடியாது.
ஆ இருக்க இருக்கிற அந்த இந்த மாதிரி தான் வாங்க முடியுங்கிறது அவங்களுக்கு தெரியுது. வாக்குகளை வாங்கக்கூடிய வழிமுறைகளும் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அது வந்து நீங்கள் க இதில் என்ன நான் தேர்தல் ஆணையம் விஷயத்தில் நம்ம என்ன பார்க்குறோம்னா, தேர்தல் ஆணையம் வந்து இங்கே பணத்தை பிடிச்சது, இங்கே பிடிச்சது, இவ்வளோ கோடி பிடிச்சிருக்கிறோம், அந்த வாகனத்தை மறிச்சோம், இங்கே பணம். அதில் பார்த்தாங்கன்னா விவசாயிகள் அவங்க எடுத்துகிட்டு போகிற பணம் மாட்டுது, வ வணிகர்கள் அவங்க கொண்டு போகிற பணம் மாட்டுது, எல்லாத்தையும் கணக்கு காட்டிட்டு போங்க அப்படிங்கிறாங்க.
போன வாரம் சார் அறுபதாயிரம் ரூபாயை பெரம்பலூர்ல பிடிச்சிருக்காங்க ஒருத்தர்ட்ட.
ஆமாம், அது நீங்கள் வணிகத்தில் இன்றைக்கி அறுபதாயிரம்லாம் சாதாரணம். ஆனால் என்ன முக்கியமானதுன்னு நான் பார்க்குறேன்னா, நீங்கள் வாகனத்தில் போகிறதை பிடிக்கிறீர்கள், ஆனால் பட்டுவாடா நடக்கிறப்ப எங்கே பிடிக்குது தேர்தல் ஆணையம்? இதுதான் இங்கே ரொம்ப கவனத்தில் உள்ளது.
ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி பதினாலில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு ரெண்டு நாட்களுக்கு முன்பாக நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடுகிறது தேர்தல் ஆணையம். எதற்காகனா பணப்பட்டுவாடாவை தடுக்க என்று சொல்கிறது. நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவின் அடிப்படையில் நான்கு பேருக்கு மேல் கூட முடியாது ஒரு இடத்துல. ஆக கொடுப்பவர்கள் ஓரிருவராக போய் கொடுத்து விடுவார்கள், பிடிப்பவர்கள் தான் நாலஞ்சு பேராக போகணும். அப்போ நீ கொடுக்குறவன் தாராளமாக போய் கொடு, பிடிக்கிறதுக்கு இங்கே வந்து வழி கிடையாதுங்கிற மாதிரி நேரடியாக ஆளுங்கட்சிக்கு சாதகமாக அந்த ஒரு நிலையை வந்து தேர்தல் ஆணையம் வெளிப்படையாக எடுத்தது ரெண்டாயிரத்தி பதினாலில். எனவே நீங்கள் அந்த அந்த ரெண்டு நாளில் நடந்த பணப்பட்டுவாடா என்பது எல்லா ஊடகங்களிலும் அது வந்து பத்திரிகைகளில் எல்லாத்துலேயுமே வந்துச்சு. எப்படி இருக்குன்னு ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து ஒரு இடத்துல கொடுத்துட்டே போகிறாங்க, நாங்கள் தான் வருவோம், உள்ளாட்சி தேர்தலுக்கு நாங்கள் தான் வருவோம், இந்தாங்க இப்போ வச்சுங்க, ஆமாம் உத்தரவாதமாக கொடுத்துட்டு போனதெல்லாம் இருக்குது.
உத்தரவாதம்லாம் கொடுத்துட்டு போகிறாங்க.
எனவே இந்த பணப்பட்டுவாடாவை தடுப்பது என்பது தேர்தல் ஆணையத்துக்கு அதுக்கு வந்து முழுமையான அதிகாரமும் கையில் இல்லை, அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் அதுக்கிட்ட இல்லை. இப்போ நீங்கள் மாநில காவல்துறையை மாநில அதிகாரிகளை நம்பி தான் தேர்தல் ஆணையம் இருக்குது. மாநில அரசு இங்கே இருக்கும் பொழுது இந்த காவல்துறை என்ன பண்ணும்? செக் போஸ்ட்டில் வேணால் வண்டியை பிடிக்கலாமே தவிர வீட்டுக்கு வீடு கொடுக்குற பணத்தை நீங்கள் எப்படி தடுக்க போகிறீங்க? யாரும் தடுக்க மாட்டாங்க, அதில் ஃபோர்ஸும் கிடையாது.
அதுக்குரிய அதோட ஃபோர்ஸ் உங்கள்கிட்ட கிடையாது.
அதனால் இது வெறும் வாய் வார்த்தையாகத்தான் இருக்குமே தவிர அமைச்சர் சொன்னது போல் அதிமுக ஓட்டு போட்டால் ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும் அப்படின்னு என்பதை மக்கள் வந்து வாக்குக்கான பணமாக கருதினால் அது வந்து அவர் பொய் சொல்லலை, கண்டிப்பாக பொய் சொல்லலை.
அப்போ அவர் பொய் சொல்லலை.
அவர் வந்து யதார்த்தத்தை தான் சொல்லியிருக்கார். அது தேர்தல் விதிமுறைகளுக்கு வந்து மாறுபட்டதா என்னன்னு பார்க்கலாமே தவிர அவர் தன்னுடைய திட்டத்தை, அதிமுகவின் திட்டத்தை தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
ஒரு வகையில் நாம் கொடுக்க போகிறோம், உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கின்ற சவால் கூட அதில் இருக்கு.
அப்படிதான் இருக்கு. இப்படி தான்ப்பா நாங்கள் நடத்துவோம், எங்கள் தேர்தல் முறை இப்படி தான் இருக்கும், நீங்கள் என்ன வேணாலும் சட்டம் போட்டுக்குங்க, நாங்கள் தேர்தலை கையாள்கின்ற முறை இப்படித்தான் இருக்கும். இவரில் இதுக்கு முன்னாடி அவங்க கட்சியோட செய்தி தொடர்பாளர் மாதிரி சொல்லியிருக்காரு, அமைச்சர்கள் பல பேர் அந்த பேசியிருக்காங்க. அதனால் வந்து அங்கங்கேயும் பொதுக்கூட்டங்கள் அதை சொல்கிறாங்க, மக்கள்கிட்டையும் அதை வந்து திண்ணை பிரச்சாரம் அளவுக்கு அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் Rahul Gandhi வந்து பேசி சென்றது இந்திய அளவில் ஒரு தாக்கத்தை உருவாக்கியது என்று சொல்லலாம். அவர் தன்னுடைய பிரச்சாரத்தை இளைஞர்கள் மத்தியில் எவ்வளவு திட்டவட்டமாக, தெளிவாக, வெளிப்படையாக தொடங்கினார். ஆனால் ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரி கல்லூரியில் அவர் பேசினது வந்து தேர்தல் விதிமுறைகளை மீறியதுன்னு சொல்லி புகார் தெரிவித்து கடைசியில் நேற்று தேர்தல் ஆணையம் அப்படியெல்லாம் கிடையாதுன்னு சொல்லிச்சு. அது தேர்தல் தேர்தல் விதிகளை மீறியது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்களே தேர்தல் ஆணையம். ஏன் Rahul Gandhi இன் பேச்சை கண்டு இவர்கள் அஞ்சுகிறார்கள்? எதற்காக அவர்கள் திரும்ப திரும்ப அதை டார்கெட் பண்றாங்க?
இல்லை, இன்றைக்கு இந்தியாவில் கூடிய சீக்கிரம் எதிர்க்கட்சிகள் பேசுவதே தேர்தல் விதிமுறைக்கு முரணானது என்கிற நிலை வந்தால் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அந்த அளவிற்கு இன்றைக்கு புகார்களும் கெடுபிடிகளும் இன்றைக்கு தொடர்ந்து உருவாக்கப்படுகின்றன. பல சமயங்களில் இந்த தேர்தல் விதிமுறைகள் அல்லது அதனுடைய நடத்தை விதிகள், என்ன இதை பேசலாம் இதை பேசக்கூடாது என்பது வேகாக இருக்கிறது. நீங்கள் ஒரு அரசு உதாரணமாக ஒரு மதவாத அடிப்படையில் செயல்படுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது அது எப்படி நீங்கள் மதம் சார்ந்த அடிப்படையில் செயல்படுகிறது என்பதை விமர்சிக்காமல் இருக்க முடியும்? சபரிமலை விவகாரத்தை நீங்கள் பேசக்கூடாது என்கிறீர்கள். பேசக்கூடாது என்றால் இந்திய அரசியலில் இன்றைக்கு, அதுவும் கேரளாவில் அது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு விவகாரம்.
அப்படி இருக்கிற போது அதை அரசியல் களத்தில் அது ஒரு அரசியல் பிரச்சனை, அதன் மூலமாக அங்கு ஒரு மொபிலைசேஷன் செய்வதற்கு இவர்கள் முயற்சித்திருக்கிறார்கள். இது ஒரு அரசியல் பிரச்சனையாக இருக்கிற போது அதை எப்படி பேசாமல் இருக்க முடியும்? அது வெறும் மதம் சார்ந்த பிரச்சனையா? அப்படி என்றால் நீங்கள் ராம ஜென்ம பூமியை பற்றியும் பேசக்கூடாது என்று சேர்த்து தடை விதிக்க வேண்டும். இது மத பிரச்சனை என்றால் அதுவும் மத பிரச்சனை தான்.
ஆமாம்,
ஒரு இடத்துல மக்கள் வந்து ஒரு மத கலவரத்தில் கொல்லப்படுறப்ப உத்தரப்பிரதேசத்தில் வந்து
சகரான்பூர் கலவரத்தில் பல பேர் கொல்லப்பட்டாங்க.
கொல்லப்பட்டிருக்காங்க. இதை எப்படி தேர்தல் பிரச்சனையா பேச முடியும்? அதை அப்படி பேசுகிற போது அதில் மத அரசியல் சார்ந்த விமர்சனங்கள் வராதா?
ஊனாவில் ஊனா பிரச்சனையில் அல்லது அக்லக் அடித்து கொல்லப்பட்டது, இதெல்லாம் இப்போ பேசினா மறுபடியும் சாதி பிரச்சனை வரும், அதை பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா அப்போ?
அப்ப அப்ப என்ன அடிப்படையில் நீங்க இதையெல்லாம் நீங்கள் உருவாக்குகிறீர்கள்? இந்தியாவில் வந்து சாதியும் மதமும் அது சார்ந்த வன்முறைகளும் அரசியலினுடைய ஒரு பகுதியாக இருக்கிற வரைக்கும் அதை பற்றிய வாதங்களும் எதிர்வாதங்களும் தொடர்ந்து இருந்து கொண்டேதான் இருக்கும். எல்லாவற்றையும் பேசாதே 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 என்று சொல்வதன் மூலமாக நீங்கள் எல்லாவற்றையும் அப்படி சொல்வது கிடையாது. குறிப்பிட்டு செலக்டிவாக நீங்கள் சில விஷயங்களை சொல்கிறீர்கள். நீங்கள் இந்த செலவு கணக்கு உட்பட எல்லா விஷயத்திலுமே எதிர்கட்சிகளுக்கு இப்ப நீங்க இந்த பண விஷயத்தை பற்றி பேசிட்டு இருந்தீங்க. அரசாங்கம் திட்டவட்டமாக வெளிப்படையாக ஓட்டிற்கு பணம் கொடுப்பதை லீகலைஸ் செய்கிறது, மத்திய அரசும் செய்கிறது, மாநில அரசும் செய்கிறது. ஐந்து வருடங்களாக விவசாயிகளை பற்றி கவலைப்படாதவர்கள் திடீர்னு வந்து ஆறாயிரம் ரூபாய் தர்றேன்றாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேங்கிறாங்க. இது எல்லாமே இவர்கள் ஓட்டிற்கு நேரடியாக கொடுப்பதை அரசாங்க பணத்திலிருந்து எடுத்து நேரடியாக தேர்தலுக்கு முன்பதாக அறிவிக்கிறார்கள். ஆனால் நீங்கள் எதிர்கட்சிகளை நோக்கி ஒரு வேட்பாளர் இவ்வளவுதான் செலவு பண்ணணும்னு சொல்றீங்கன்னா இது அரசு ஒரு தரப்பாக, அரசுக்கு லெனின் சொன்னது போல இது ஒரு தரப்பான ஒரு ஒரு செயல்பாடாக இல்லையா? இன்னொன்னு, தேர்தல் நடத்தை விதிமுறை மீறல்கள் இன்றைக்கு நாம் தொடர்ந்து பார்த்திருக்கிறோம். ஆளும் கட்சியினருடைய தேர்தல் நடத்தை விதிமுறை மீறல்களை பற்றி எல்லா தேர்தல்களிலும் ஊடகங்கள் மிக வெளிப்படையாக செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. எந்த ஆளும் கட்சியின் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது, என்ன விசாரணை நடந்தது, எதுவுமே கிடையாது.
சார், இப்போ தேர்தல் ஆணையத்தை பற்றி பேசும்போது சின்னம் ஒதுக்கீடு பற்றி நம்ம பேசணும். அது எப்படி எப்படி நேர்மையாக நடந்து கொண்டாங்க அதில்?
இல்ல, நிச்சயமாக நிச்சயமாக நீங்க பாருங்க, வந்து இங்க இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்கள கடைசி நிமிஷம் வரைக்கும் நீங்க சின்ன ஒதுக்காம வந்து நீங்க வைக்கிறீங்க, விசிகாவுக்கு கொடுக்காம நீங்க வைக்கிறீங்க. ஆனா வேற ஒரு கட்சிக்கு நீங்க முன்கூட்டி அவங்க கேட்ட உடனே உடனே நீங்க அதை கொடுக்குறீங்க, பயன்படுத்தின ஒரு சின்னத்தை நீங்க கொடுக்குறீங்க.
அதுவும் அவங்களுக்கு ஏற்கனவே பயன்படுத்தின அதே சின்னம்
அப்போ இதை எந்த அடிப்படையில் நீங்க செய்றீங்க, எது இதை தீர்மானிக்க? அப்போ உங்களுக்கு நடத்தை விதிகள்னு எதுவுமே கிடையாதா? உங்களுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு கோட் ஆஃப் கண்டக்ட்னு எதுவுமே கிடையாதா? ஒரு தேர்தல் ஆணையம்னா ஒவ்வொன்றையும் ஒரு குறிப்பிட்ட ஆள கால அவகாசத்தை முடிவு பண்ணணும்ட்டு இவ்வளவு கோட் ஆஃப் கண்டக்ட் நீங்க வந்து கட்சிகளுக்கு கொடுக்குறீங்க.
சார், அவங்களுக்கு இருக்கிற
உங்களுடைய கோட் ஆஃப் கண்டக்ட் என்ன? எந்த விதிமுறையின் அடிப்படையில் நீங்கள் செயல்படுகிறீர்கள்? முழுக்க முழுக்க பாரபட்சம், பொதுமக்களை துன்புறுத்துவதன் வழியாக அல்லது இது போன்ற ஆங்காங்கே வாகனங்களை நிறுத்தி சோதனை போடுவதன் வழியாக ஒரு மிகப்பெரிய பூசணிக்காயை மறைப்பதற்கு தேர்தல் ஆணையம் செயல்படுகிறது என்கிற தோற்றத்தை உருவாக்கிவிட்டு பப்ளிக் இமேஜ் நாங்கள் வந்து ஆக்டிவா தான் இருக்கோம்னு காட்டுவதற்காக இதை செய்துவிட்டு உள்ளே வந்து பல ஆயிரம் கோடி ரூபாய் பணம் என்று இறக்கப்பட்டிருக்கிறது. கிராமம் கிராமமாக வீடு வீடாக டிஸ்ட்ரிபியூட் செய்யப்படுகிறது. சார், இங்க இருக்கக்கூடிய பணம் டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்கான நெட்வொர்க் இருக்குல்ல, அந்த நெட்வொர்க் மட்டும் வந்து இங்க அரசாங்கத்துல வந்து இருந்த அரசாங்கம் சார்ந்து இருந்திருந்ததுன்னா கஜா புயல்ல பாதிக்கப்பட்டவங்களுக்கு அடுத்த நாள் நிவாரணம் கிடைச்சிருக்கும். இங்க வெள்ளத்தாலையும் புயலாலையும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அடுத்த நாள் நிவாரணம் கிடைச்சிருக்கும். அப்போவெல்லாம் ஒர்க் ஆகாத அந்த மிஷினரி இதுல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் ஆகுது. அதுல ஒர்க் ஆகாத அந்த எந்திரம், அரசு எந்திரம் இதுல வேலை செய்யுது. எப்படி வேலை செய்யுது? ஒரு வீடு பாக்கி இல்லாம, ஒரு வீடு ஒரு ஓட்டு பாக்கி இல்லாம எவன் வந்து எதிர்கட்சிக்காரன் எவன் வந்து நமக்கு ஓட்டு போடுவான்னு கணக்கெடுத்து துல்லியமாக மைக்ரோ லெவல்ல அனாலிசிஸ் பண்ணி பணம் இன்னைக்கு கொடுக்கப்படுது. ஒரு மிகப்பெரிய ஒரு சயின்ஸ் அதுக்குள்ள ஆப்ரேட் ஆகுது சார் வந்துட்டு இன்னைக்கு. அதை பத்தி தேர்தல் ஆணையத்திற்கு எதுவுமே கிடையாது. அப்ப யாரை ஏமாற்றுவதற்காக இந்த போலியான ஒரு விஷயங்களை நீங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு புரியல.
சமூக தேர்தல் ஆணையத்தை பற்றி தான் கிட்டத்தட்ட நம்ம எல்லாமே பேசுகிறோம். தேர்தல் நேரத்தில் வருகிற எல்லா செய்தியிலும் தேர்தல் ஆணையத்தின் கெடுபிடி தொடர்பாகவே இருக்கிறது. இப்போ புதிதாக வந்திருக்கிற இன்னொரு கட்டுப்பாடு, சமூக வலைதளங்களில் வெளியிடும் தேர்தல் பிரச்சாரங்களை நாங்கள் கவனிப்போம்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அதன் செலவு கணக்குகள்லாம் மானிட்டர் பண்ணுவோம்னு ஏற்கனவே தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்குது. வாக்குப்பதிவுக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் முன்னதாக சமூக ஊடகங்களில் இந்த பிரச்சாரங்களை நிறுத்துவதற்கு தேர்தல் ஆணையம் சொல்கிறது. இது நடைமுறை சாத்தியமானதா என்பது ஒரு கேள்வி. இன்னொன்று, ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு மோடி இதே சமூக ஊடகங்களின் செல்வாக்கை பயன்படுத்தி ஆட்சிக்கு வந்தார். சொல்லப்போனால் சமூக ஊடகங்கள் செல்வாக்கு பெற்று எழுந்த பிறகு அதன் சாதகத்தை பயன்படுத்தி ஆட்சிக்கு வந்த முதல் நபர் மோடி. அதன் பலனை அனுபவித்து ருசித்தவர். மறுபடியும் அவருக்கு மறுபடியும் இன்னொரு தேர்தல் வருகிறது. சோசியல் மீடியாவை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற கடந்த கால அனுபவத்தின் வாயிலாக இதை எதிர்கொள்கிறார். மேலும் மேலும் பொய்களையும் அவதூறுகளையும் பரப்பி எதிர்கொள்கிறார்கள். இது எப்படி எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது நீங்கள் சொன்னீங்க மோடி கடந்த முறை இது பண்ணாங்க, இந்த முறை வந்து அவங்களுக்கு தயக்கம் இருக்குது சோசியல் மீடியாவோட எழுச்சி.
ரெண்டு அம்சம் அதுல.
ஏன்னா பாம்பின் கால் பாம்பறியும் அப்படிங்கிற மாதிரி கடந்த முறை அவங்க வந்து குஜராத் மாடல் அப்படிங்கிற பெயரில் இந்தியாவிலேயே இல்லாத வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய திட்டங்களை எல்லாம் எடுத்து அதை வந்து கிராஃபிக்ஸ் பண்ணி மார்ஃபிங் பண்ணி அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் கொடுத்து இதுதான் வந்து இப்படியெல்லாம் மோடி குஜராத்தை உருவாக்கியிருக்காரு, இது மாதிரி வந்து இந்தியாவை அவர் உருவாக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பரப்புரைகள் அவங்க செஞ்சாங்க. எனவே இப்போ வந்து மோடிக்கு ஆட்சிக்கு எதிரான இந்த ஐந்து ஆண்டுகளில் ரெண்டு விஷயம், மோடி கொடுத்த வாக்குறுதிகளில் எதையாவது முழுமையாக நிறைவேற்றி மக்களுக்கு பயன் தந்திருக்கிறதா அப்படின்னா அது எல்லாமே நெகட்டிவாக தான் இருக்குது. இது ஒரு விஷயம். இன்னொன்று, அவர்கள் வந்து கடைபிடித்த அந்த முறைகள், அது எதேச்சாதிகரமான முறை, மதவெறி சார்ந்தது, மாநில உரிமைகள் சா சார்ந்த தாக்குதல்கள், இப்படி எல்லாத்துலேயுமே இருக்குது. அந்த மாதிரியானது எல்லாமே இப்போ வந்து வரதான் போகுது. அது வந்து சமூக வலைத்தளங்களில் வந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ போன தடவை போல இந்த தடவை சம சோசியல் மீடியா அவர் ரொம்ப சாதகமாக பயன்படுத்தக்கூடிய சூழல் இல்லைன்றீங்க.
இல்லை, அவங்களுக்கு ஐந்து ஆண்டுகளில் அவங்களுக்கு நிறைய வந்து எதிரணிக்கு வந்து நிறைய வாரி வழங்கியிருக்காங்க, இந்தாங்க எங்களை பற்றி அப்படிங்கிறது வந்து நிறையா இருக்குது. இப்போ எல்லையில் இராணுவ வீரர்கள் என்று அப்படின்லாம் முழங்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் என்னாச்சு, அங்கே ஒரு இராணுவ வீரரே ஒரு வீடியோ அனுப்புனார், ஐயா சோறே இல்லையா எங்களுக்கு, நீங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு சோறு இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அங்கே நிலைமை இருந்துச்சு. இப்போ ஒருத்தர் கடந்த வாரம் ஒருத்தர் வந்து ஒரு இராணுவ வீரர் கால் வந்து பாதிக்கப்பட்டவர், அவரும் அந்த இதில் இழந்தவர், ரெண்டு காலை இழந்தவர். அவர் அவர் வந்து அந்த இதுக்கு பிறகு எனக்கு ஒரு நான் செயற்கை கால் வாங்குறதுக்கு கூட, ஒரு நல்ல தரமானது வாங்குறதுக்கு கூட எனக்கு இராணுவத்திலேருந்து உதவி இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறார். என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு. அப்போ வந்து உங்களுக்கு நாட்டுக்காக தன்னுடைய உயிர் உடலை உயிரை அர்ப்பணித்தவர்களை நீங்கள் என்ன மாதிரி நடத்துறீங்க அப்படிங்கிறது எல்லாமே அம்பலமாகுதில்ல. இப்போ இது எல்லாமே வரும். அப்போ ஒரு தயக்கம் இவங்களுக்கு வருது, கடைசி நேரத்தில் எப்படி இருக்கும்னு. இப்படி தேர்தல் ஆணையம் வந்து அப்படி ஒன்றை அது வந்து எந்த மெக்கானிசத்தில் அது வந்து நடைமுறைப்படுத்த போகுது அப்படிங்கிறது க கவிஞர் மனுஷபுத்திரன் சொன்னது மாதிரி நீங்கள் வந்து அரசாங்கத்திட்ட இல்லாத ஒரு மெக்கானிசம் அரசியல் கட்சிகள்கிட்ட, அது ஆளுங்கட்சிக்கிட்ட பணம் கொடுக்கறதுல இருக்கு.
இருக்குது.
அப்போ நீங்கள் வந்து அதே மாதிரி வந்து சோசியல் மீடியாவை கட்டுப்படுத்துகிற மெக்கானிசம்ங்கிறது தேர்தல் ஆணையத்திட்ட என்ன இருக்க போகுது அப்படிங்கிறது முழுமையாக தெரியலை.
அதே போல
அதனால் அந்த கடைசி நேரத்தில் எங்கே ஆளுங்கட்சிக்கு எதிரான பிரச்சாரங்கள் மிகப்பெரிய அளவில் வந்து மக்கள் மனதில் ஓட்டு போடுற நேரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்திடுமோங்கிற தயக்கம் கூட இருக்கலாம். ஒருவேளை அப்படி கட்டுப்படுத்துவது என்பதை முடிவு கொண்டு வந்தால் எப்படி பிரச்சாரங்கள் தேர்தலுக்கு ஒரு நாள் முன்னதாக முடிவடைகிறதோ அதுபோல் இதையும் முடிக்க வேண்டும் என்றால் அது வந்து பாரபட்சமற்ற முறையிலே நேர்மையான வகையில் இருக்கணும்.
முறையில் நடத்தப்பட வேண்டும். நிறைய அம்ச
அதில் முக்கியமாக என்னென்னா, இப்போ வந்து இவங்களுடைய பதட்டத்துக்கு முக்கியமான காரணம் என்னன்னா ஒன்னே ஒன்று தான்.
சுருக்கமாக சொல்லுங்க.
இவங்க ஒரு மிகப்பெரிய ஃபேக் நியூஸ் இண்டஸ்ட்ரியே வந்துட்டு பாஜகவோட IT wing வந்து நடத்திட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அது அவ்வளவு உடனுக்குடன் அம்பலப்படுத்தப்படுது. Modi அவர்கள் பிரதமராக தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுக்கப்பட்ட காலத்தில் அவ்வளவு நடக்கலை. இல்லைன்னா குஜராத் தொழில்களை பாருங்கிற பிரச்சாரத்தை அன்றைக்கு எதிர்கட்சிகள் எதிர்கொள்ள தவறிட்டுன்னு தான் நான் சொல்லுவேன் வந்துட்டு. ஆனா இன்னைக்கு இவங்க ஒரு பொய் சொன்னா
இன்னைக்கு சிவில் சமூகமே அதை எதிர்கொள்கிறது
ஆ நிமிஷம் எடுக்கிறது.
ஆமா, சிவில் சமூகமே எதிர்கொள்வது மட்டும் இல்ல, அது உடனடியாக அம்பலப்படுத்தப்படுகிறது. இது தினமும். அப்போ இவங்களுடைய அந்த ஃபேக் நியூஸ் இண்டஸ்ட்ரி இன்னைக்கு காலி ஆயிடுச்சுன்ன உடனே இதை எப்படி எதிர்கொள்வது தெரியாமல் தடுமாறிக்கொண்டிருக்கிறார்கள்.
சார். அவர் அவர் பொய்கள் அம்பலமாகும் போது மேலும் பச்சை பொய்களுடன் வருகிறார்கள். அதனால மேலும் மேலும் தீவிரமான பொய்களோடு தான் அந்த தேர்தல் களத்தை எதிர்கொள்வாங்க. நிறைய அம்சங்கள் குறித்து இன்றைய நிகழ்ச்சியில் பேசினோம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட விருந்தினர்கள் இருவருக்கும் நன்றி. நன்றி சார். நாளை மற்றும் ஒரு நாடு மேடும் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.